Hi, welcome my channel. எல்லாரும் திருப்பியும் ரொம்ப நாள் கழிச்சு நான் என்னுடைய வீடியோ அப்லோட் பண்ண வந்திருக்கேன். எப்பயும் போல நீங்க எனக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை நிறைய இருக்கு. இன்னைக்கு நம்ம வித்தியாசமான ஒரு பதிவை தான் பார்க்க போறோம். அது என்ன மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மன்னாலேயே நம்ம எல்லாருக்குமே உடனே ஞாபகம் வர்றது மதுரை மீனாட்சி அம்மன் தான். அந்த மதுரை மீனாட்சி அம்மனோட சிறப்பு என்ன, அந்த கோவிலோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இதுல நம்ம பார்க்க போறோம். அப்படி முக்கியமான விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சீங்கனாலே, மதுரை மீனாட்சி அம்மன் காலில் ஒரு தங்க செருப்பு அணிஞ்சிருப்பாங்க. அது திருவிழா வரும்போது அஞ்சாவது திருவிழா அன்னைக்கு அவங்க காலில் அந்த செப்பல் மாட்டுவாங்க, தங்க செருப்பு. அந்த செருப்பு யாரு கொடுத்தா அப்படின்னு ஒரு இன்னைக்கு அதுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. அந்த மாதிரி தங்க செருப்பு யார் கொடுத்தா, அப்புறம் அதுல பீட்டர்னு வேற ஆங்கிலத்துல ஒரு பேர் இருக்கு, அப்படியேப்பட்ட பீட்டர் யாரு, அது மீனாட்சி அம்மன் கோவில்ல மதுரையில செருப்புக்கு செருப்புல இந்த பேரு ஏன் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான வித்தியாசமான ஒரு கதையை தான், அது எதுக்காக வந்தது அப்படிங்கறத தான் நம்ம இன்னைக்கு இதுல பார்க்க போறோம். சீரியஸாவே மதுரையில இருக்க எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க இப்ப தெரிஞ்சுக்கங்க. இந்த மீனாட்சி அம்மனுக்கு எப்படி செருப்பு வந்து தங்கத்துல கொடுத்தாங்க, அது யாரு கொடுத்தா, என்ன ஏது, அதுக்கும் இந்த பீட்டர் அப்படிங்கிறவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கறத தான் நம்ம விரிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால விடாம என்னோட வீடியோவை கண்டினியூவா பாருங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போகாதீங்க, பொறுமையா நிதானமா பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் புரியும். இப்போ மதுரைனாலே சித்திரை திருவிழா தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி அந்த மதுரை விசேஷமான அந்த நாள்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மதுரை மீனாட்சி அம்மனோட காலில் போடுற அந்த செருப்பு நார்மலா கோல்டு மட்டும் கிடையாது, அதுல என்னெல்லாம் இருக்குன்னா மாணிக்கம், வைரம், மரகதம், இந்த மாதிரி பயங்கர விலை மதிப்பில்லாத கற்கள்லாம் வந்து அதுல பதிச்சு அதுல தங்கத்திலேயே பேரும் எழுதியிருக்கு, பீட்டர் இத கொடுத்தவரு அப்படின்னு அந்த பேரும் எழுதியிருக்கு. யார் இந்த பீட்டர், பீட்டருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வரும் இல்லையா? அதுவும் எதுக்காக எவ்வளவோ வாங்கி கொடுக்கலாம், செருப்பு வாங்கி கொடுத்து அதுல எப்படி கோல்டு இருக்கும் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த கதை. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன்னாலே அந்த மதுரை மாவட்டத்துல இருக்க மக்களை தவிர எங்கிருந்தெல்லாம் கூட கடல் மாதிரி வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா மீனாட்சி அம்மனை நம்பின யாரையுமே இதுவரைக்கும் கைவிட்டதே கிடையாது, பயங்கரமா காப்பாத்துவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால எங்க இருக்கிறவங்களும் மீனாட்சி அம்மனுக்காக சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. அதுவும் முக்கியமா மீனாட்சி அம்மனுக்கு ஒரு திருவிழா, ஆண்டுக்கு ஒரு தடவை நடக்கிற அந்த திருவிழால அந்த திருவிழாவோட பேரு சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழான்னு சொன்னாலே அத்தனை பேரும் மதுரையில தான் இருப்பாங்க. அவ்வளோ விசேஷமான அந்த திருவிழாவும் அங்க நடக்கும். அந்த மாதிரி நடக்கிற அந்த திருவிழாவில அஞ்சாவது நாள் உற்சவம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க உற்சவரா வருவாங்க இல்லையா? அதுல அஞ்சாவது நாள் நம்மளுடைய மீனாட்சி அம்மாவோட உற்சவம். அந்த மாதிரி உற்சவத்தப்ப அம்மன் வெளியில வரும்போது அவங்களுக்கு இந்த க தங்கத்திலான காலனியை தான் செருப்பை தான் போட்டு அணிஞ்சு குதிரையில உட்கார்ந்த மாதிரி பவனி வருவாங்க. அது பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகா இருக்கும், ஆனந்தமாவும் இருக்கும். அந்த காலனி தங்கத்துல மட்டும் இல்லாம, அதை நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மாணிக்கம், வைரம், மரகதம் இந்த மாதிரி விலை மதிப்பில்லாத கற்களும் அந்த செருப்புல பதிச்சு வச்சிருப்பாங்க. இவ்வளோ விலை மதிப்பில்லாத இந்த ஆஹ் காலனிய அம்மனுக்கு ஒரு ஆங்கிலேயர் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? நம்ப முடியல இல்லையா? அதுவும் எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னு இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த செப்பல்ல பீட்டர்ன்ற பேரு அதுல எழுதியிருக்கும். நீங்களும் அதை செக் பண்ணியும் பாத்துக்கலாம். இப்போ அந்த காலத்துல ஆங்கிலேயர்கள் ஆள வந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல அந்த மதுரை மாநகரத்துக்கு ஆள வந்த ஒரு ஆட்சியர் தான் ரவுஸ் பீட்டர் அப்படிங்கிறவரு அங்க ஆட்சியரா வராரு. அவங்களுக்கு இந்த கோவில், ஆன்மீகம் இதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது இல்லையா? அதனால அங்க இருக்க மக்கள்லாம் வந்து எல்லாரும் சொல்லி பீட்டருக்கு வந்து தீராத ஒரு பயங்கர பக்தியே வந்துருச்சு மீனாட்சி அம்மன் மேல. அவரு அதுல இருந்து என்ன பண்றாருன்னா, இவர் வந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாம் ஆண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல அவரு ஆங்கிலேய அரசரால மதுரைக்கு ஆட்சியாளரா நியமிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் தான் அவரு மதுரைக்கு வர்றாரு. மதுரைக்கு வந்ததுக்கு அப்புறம் மீனாட்சி அம்மனை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவருக்கு அதுல ஆன்மீகத்துல பயங்கர நாட்டம் வந்துருது. அதுக்கப்புறம் ஆஹ் அப்பெல்லாம் வந்து இந்த காரியதரிசி இந்த கோவிலுக்குன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து போய் அவங்களுக்கு அப்ப பேர் வந்து தக்கார், தக்கார் பணி நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஆங்கிலேயருக்கு வந்து என்ன இது வித்தியாசமா என்னமோ ஒரு பேர் சொல்றீங்களே, என்ன விஷயம்? அப்புறம் தக்கார்னா யாரு, அவங்க செய்யக்கூடிய வேலைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு விளக்கமா சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு இதுல இருந்து அவர் மீனாட்சி அம்மனை பத்தி அவங்களோட மகிமையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு டெய்லியும் அவரு ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி தன்னோட குதிரையில மீனாட்சி அம்மன் கோவில்ல போயிட்டு ஷூவெல்லாம் கலட்டி வச்சுட்டு ப்ராப்பரா பயபக்தியோட கோவிலுக்குள்ள போய் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு தான் திருப்பியும் அந்த குதிரையில ஏறி அலுவலகத்துக்கு போவாரு. திருப்பி வரும்போதும் அதே மாதிரி அம்மனை வந்து பயபக்தியா செப்ப ஷூவெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவரு வீட்டுக்கு வருவார். இப்போ அப்பவே வந்து ரொம்ப லாங்கா இருக்கும் இல்லையா, அவங்க வெறும் காலோட மத்தியானத்திலயா இருந்தாலும் சரி கிழக்கு கோபுரத்து வழியாதான் அவரு போறது வழக்கம். அவ்வளவு சுடுற வெயில் இருந்தாலும் செப்பலோ இல்ல சாக்ஸ் அந்த மாதிரிலாம் எதையுமே யூஸ் பண்ணது கிடையாது. சுடுற தரையிலே தான் அவர் நடந்து போய் அம்மனை தரிசனம் பண்றது அவர் ஒரு வழக்கமாவே வச்சிருந்தாரு. அதோடையும் ரொம்ப அதீத பக்தியோட இருந்தார். அதுதான் ரொம்ப முக்கியம், பக்தியோட இருக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா. இப்போ இதை பார்த்துட்டு உம் மதுரை மக்களும் அவர் மேல ரொம்ப பாசமாவே இருந்தாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆட்சியர் கிடைச்சிருக்காரு, உம் ஆன்மீகத்தை பத்தி இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்க ஆங்கிலேயர்கள், இதெல்லாம் சாமி கும்பிடக்கூடாது அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லாம ரொம்ப பாசத்தோட அங்க இருக்கிற மக்கள்கிட்ட ரொம்ப பாசமா எல்லாம் என்னென்ன வேணும் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. இதனால இவரு ரவுஸ் பீட்டர் அப்படிங்கிற பேர் போய் அவரை மதுரை மக்கள் பீட்டர் பாண்டியன், ஏன்னா பாண்டிய மன்னர்கள் வழியில வர்றவங்க தானே மதுரையில இருக்கிற ஆட்சியாளர்கள் அரசர்கள், அதனால இவங்க ஒரு படி மேல போய் பீட்டர் பாண்டியன் அப்படிங்கிற அளவுக்கு அழைச்சாங்கன்னா அந்த பேரே அவருக்கு பொருந்தி போகுது அப்படின்னா எந்த அளவுக்கு அவரு மக்களுக்கு நல்லது செஞ்சிருப்பாரு. அதோடையும் இல்லாம மீனாட்சி அம்மனுக்கு அவர் எந்த அளவுக்கு விசேஷமா பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் இருந்ததுனாலதான் அவர் மக்களால அன்போட பீட்டர் பாண்டியன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. இப்போ இந்த பீட்டர் யாருன்னு தெரிஞ்சிச்சு இல்லையா. இப்படியாப்பட்ட பீட்டர் ஒரு நாள் நைட்டு என்ன பண்றாரு, வீட்டுல போய் தூங்குறாரு. அன்னைக்கு மதுரையில சரியான மழை, இடியுடன் கூடிய மழை மாதிரி பயங்கரமா இருக்கு. மின்னல் வெட்டுது, கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. வைகை அரை கரையிலேயே அங்க வைகை ஆத்துலயே தண்ணி வெள்ளம் அதிகமா போகுது. அப்ப அப்படி இருக்கும்போது நைட்டு நல்லா நடு ஜாமத்துல ஒரு குழந்தை வந்து அவரை வந்து கூப்பிடுது. அவரு சடனா தூக்க கலக்கத்துல டக்குன்னு முழிச்சு பாக்குறாரு. அங்க ஒரு சின்ன பொண்ணு நிக்குது. அந்த பொண்ணு வந்து கையை நீட்டி வா வெளியில போகலாம் அப்படின்னு கூப்பிட்ட உடனே இவரு ஏன் இந்த நேரத்துல யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சின்ன பொண்ணோட கையை பிடிச்சிக்கிட்டு வெளியில வர்றாரு. அவர் அந்த சிறுமி வந்து அந்த அரண்மனையை விட்டு வெளியில கூட்டிட்டு வந்து நிக்கிறதுக்கும் ஒரு இடி விழுந்து அந்த அரண்மனையே சுக்குநூறா உடச்சுக்கிச்சு. அப்போ இதை பார்த்த உடனே அவருக்கு பயங்கர ஷாக்கு. யாரா இது, இந்த இந்த சின்ன பொண்ணு வந்து நம்மளை கூப்பிட்டு வந்ததுன்னு திரும்பி பார்த்தா அந்த சிறுமி அப்படியே நடந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள போயிட்டாங்க. அதை பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு, நம்மளை காப்பாத்துனது சாட்சாத் அந்த மீனாட்சி அம்மன் தான். அந்த மீனாட்சி தேவி தான் நம்மளை நேர்லயே வந்து அஹ் எனக்கு இந்த இடி விழுகிறது இது எல்லாமே அரண்மனையில இதாயிடக்கூடாது அப்படின்னு என்னுடைய உயிரை காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப நன்றி சொல்ற விதமா அப்போ அந்த மலையிலையும் ஆஹ் அவ்வளவு தூரம் இருக்கும் போதும் அவங்க வெறும் காலோட தானே நடந்து வந்து என்னை பார்த்தாங்க. அப்படி வெறுங்காலோட நடக்கலாமா? ஆஹ் மழையாகட்டும் வெயிலாகட்டும் இவ்வளவு கொதிக்குது இல்லையா, இதுல எல்லாம் வந்து அம்மன் நடந்து வரும்போது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு அவர் யோசிச்சுதான் காலனியை செஞ்சு கொடுக்கணும்னு அவர் யோசிச்சாரு. அப்படி காலனியை செஞ்சு கொடுக்கணும்னு அவர் யோசிக்கும் போது அது சாதாரணமா இருக்கக்கூடாது, எல்லாரையும் விட உயர்ந்ததா இருக்கணும், ஏன்னா அம்மனுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தங்கத்துல செய்யறாரு. அதுல விலை மதிக்க முடியாத மரகதம் எல்லாத்தையும் வச்சு பதிச்சு அதுல பீட்டர் அப்படிங்கிற தன்னுடைய பேரையும் அதுல எழுதி அந்த கால்ல போட்டு விடுறதுக்காக செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதோட எடை வந்து பன்னெண்டு கிராம். ஆனா அதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா முத்து, பவளம், வைரம், மரகதம் இந்த மாதிரி நவ ரத்தினங்களும் அதுல சேர்ந்து இருக்கு. அதுல தன்னோட பேரையும் அவரு அடிச்சு வச்சிருக்காரு. இது ஒவ்வொரு வருஷம் வர்ற மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா அன்னைக்கு அஞ்சாவது நாள் மீனாட்சி அம்மன் குதிரையில பவனி வருவாங்க. அப்படி அந்த குதிரையில அவங்க பவனி வரும்போது அவங்க கால்ல இந்த செப்பல் இருக்கும். நீங்க இது இன்னைக்கு இந்த வித்தியாசமான ஒரு கதையை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரியான அம்மன்னாலே இவங்களுக்கு தான் செய்யணும் அவங்களுக்கு தான் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் எதுவும் கிடையாது. சுத்தமான மனசோட, ஆன்மீகத்தோட, ஒழுக்கத்தோட, நேர்மையோட யாரு நம்ம ஒருத்தர் இறைவன் இறைவனை தேடி நம்ம பக்கத்துல கருவறை வரையும் தூய்மையான அன்போட போறோமோ அவங்களுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு காட்சியளிப்பாங்க. நம்மளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க நம்மளை காப்பாத்துவாங்க. அதனால நீங்களும் இனிமே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகல அப்படின்னா இனிமே ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஏற்கனவே போயிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் மீனாட்சியை தேடி நீங்க உங்க உங்ககிட்ட இருக்க கஷ்டங்கள் குறைகள் எல்லாத்தையும் மனுஷால்கிட்ட சொல்றதை விட அம்பாள் கிட்ட போய் சொல்லுங்க. கண்டிப்பா அதை நம்மளுக்கு கண்கூட தீர்த்து வைக்கிற ஒரு தெய்வம் தான் நம்மளுடைய மீனாட்சி அம்மன். இந்த கதையும் இந்த சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வித்தியாசமான கதைகளோட உங்களை நான் அதிகமாக நான் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ல லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி கதைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா இந்த மாதிரி ஓரியன்டான வித்தியாசமான புராண கதைகளோட நான் உங்களை மீட் பண்றேன். ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜலட்சுமி. நன்றி, வணக்கம்.